அண்ணாமலை அவர்கள் டிஆர் பாலுவை நோக்கி நிறைய கேள்விகள், குறுக்கு விசாரணை அப்படிங்கிறது நான் சிறப்பா பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு பாணியில போனாரு. சோ அவர் போனது சிறப்பா முடிஞ்சுதான். அடுத்த கட்ட விசாரணைகள், அடுத்த கட்ட குறுக்கு விசாரணைகள் அப்படிங்கிறதுலாம் எப்போ? நீதிபதி முன்னாடி டிஆர் பாலு அவர்களுடைய கதையை கிழு கிழுன்னு கிழிச்சு தொங்க விட்டுட்டார் அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி பல செய்திகளை பார்க்க முடிஞ்சிச்சு. டீட்டெயில்டா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது விவாதிப்போம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. TR Balu அவர்களை நேருக்கு நேர் எல்லா கேள்விகளும் கேட்டு விசாரணை அப்படிங்கறத அண்ணாமலை பண்ண போறதா ஒரு தகவல். அது வரப்போற நவம்பர் 11ஆம் தேதி நடக்க போகுது. இவர் சிறப்பா பண்ணுவாருன்னு நினைக்கிறவங்க வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. இல்ல அண்ணாமலை வந்து கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன பதிலடி கொடுக்கணும்? இல்ல அண்ணாமலை கண்டிப்பா ஜெயிப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கணும், ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அண்ணாமலை வின் வின் அப்படின்னு போடுங்க. அண்ணாமலை வின்னுனே போடுங்க போதும், எதுக்கு வில்லு கில்லுலாம். ஸோ அண்ணாமலை வின் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ் போடுங்க. எத்தனை பேர் அவரை ஆதரிக்கிறீங்க, அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க அப்படின்னு பார்ப்போம். நான் பாட்டுக்கு செவனேன்னு போயிட்டு இருந்தேன், என்னை சும்மா சுரண்டி வீண் வம்பு கெழுத்துட்டீங்க, உங்களை சும்மா விடுவேனா அப்படிங்கிற கதையில தான் அண்ணாமலை அவர்கள் டிஆர் பாலு மேல டிஎம்கே ஃபைல்ஸ் 1, 2 அப்படிங்கிறத வெளியிட்டாரு. என்ன Deepika, TR Balu மேல எங்க அவர் வெளியிட்டாருன்னு கேட்டீங்கன்னா அப்சல்யூட்லி கரெக்ட் தான் உங்களுடைய கொஸ்டின்ஸும். ஸோ இது எங்க இருந்து தொடங்குச்சு இந்த ஸ்டோரி அப்படி சும்மா இப்படி ரீக்ரியேட் பண்ணி பார்ப்போமா? அந்த நேரத்துல அதாவது இவர் நம்ம அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் அண்ட் நிறைய பேரை பார்க்கும்போது முன்னாள் மாநில தலைவராக அவர் இருந்த பட்சத்துல இந்த நேரத்துல அவருடைய கையில ரஃபேல் வாட்ச் இருக்கு. இந்த வாட்சை பார்த்த உடனே நிறைய பேர் வந்து கொஸ்டின் பண்றாங்க, எங்க இருந்து? திமுக சைட்ல இருந்து இந்த அளவுக்கு காஸ்ட்லியான வாட்ச் அவர் கையில எப்படி வந்துச்சு, அதுக்கு வந்து அவர் என்னன்றதான சம்மன்லாம் கொடுப்பாரா, எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கறத அவர் எக்ஸ்போஸ் பண்ணுவாரா, அதுக்கான பில்லு எங்க இருந்தது அப்படிங்கறதெல்லாம் கொடுப்பாராங்கிற மாதிரி பல கேள்விகள் அவர் மத்தியில வைக்கப்படுது. இதெல்லாம் பார்த்த உடனே கடுப்பாயிடுது அண்ணாமலைக்கு. எனக்கு வாட்ச் எங்க இருந்து வந்துச்சு, நான் என்ன பண்றேன், நான் பில்லை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிற நீங்க மொத்த உங்களோட ஹிஸ்டரி என்னன்னு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஸ்டார்ட் ஆகுது டிஎம்கே ஃபைல் 1 ஃபைல் 2 ரிலீஸ் பண்ணப்படுறது. முற்றிலும் இது ஒரு நபரை மட்டும் சார்ந்த ஒரு ஃபைல் அப்படிங்கிறது கிடையாது. முழுக்க முழுக்க திமுகவை மொத்தமாக சாத்தி இவங்க தான் பண்ணியிருக்காங்க, இவங்களுடைய அமைச்சர்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமா அப்படியே விட்டு விட்டா வருது. இதுல டிஆர் பாலு அவர்களுடைய பேரும் வருது. இவ்வளவு பேர் மேல மொத்தமா நீங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணிருக்கீங்க, இவ்வளோ முரண்பாடான செயல்கள் செஞ்சிருக்கீங்க, ஊழல் பண்ணிருக்கீங்க, சுரண்டி மக்களுடைய வரி பணத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இந்த இந்த மாதிரி சொத்து குவிப்புகள் நடந்திருக்கு இந்த ஊர்ல அந்த ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொத்தமா வெளியிட்ட விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னா டிஆர் பாலு அவர்களை மட்டும் ஒராசிட்டு போயிருக்கு. இவர் என்ன பண்றாரு, என்ன எப்படி அண்ணாமலை வந்து அப்படிலாம் சொல்லலாம், மான நஷ்ட வழக்கு நான் தொடர போறேன், நான் போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர் திடீர்னு வந்து நீதிமன்றத்துல இவர் வந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்றாரு. என்னை வந்து ரொம்ப ரொம்ப கொச்சையா பேசிட்டாரு, நான் வந்து ஏதோ சொத்தெல்லாம் குவிச்சு வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குடும்பத்தை மொத்தமும் இழுத்து அவர் பேசுற மாதிரி இருக்கு. ஆன் ஸ்பாட் அவர் முதல்ல அரசியல் களத்துக்கு வரும்போது அவர்கிட்ட என்னெல்லாம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு அப்புறம் அவர் கையில என்னெல்லாம் வந்திருக்கு, அப்ப இவ்வளோ கழிச்சு ஒரு பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் இதெல்லாம் நடத்துறாங்க அப்படின்னா, பெரிய அளவுல நிறைய பிசினஸஸ் பண்றாங்க அப்படின்னா இந்த பணம் எல்லாம் எங்க இருந்து வந்துச்சு, யார் சம்பாதித்த பணம் அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஹிஸ்டரியை பார்ப்போமே, தெரிஞ்சுப்போமே அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருந்துச்சு. ஸோ tr balu வந்து தெளிவா சொல்றாரு, நான் அண்ணாமலை வந்து ரொம்ப ஷட் அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டாரு, அவர் பேசுனதால ரொம்ப தப்பான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, மான நஷ்ட வழக்கு ஒண்ணு தொடர்றாரு. ஆனா அண்ணாமலை சும்மா விடுவாரா? 1982ல இவர் எப்ப வந்து இந்த மாதிரி நான் அரசியல் களத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு வாங்கிக்கிறாரோ அன்னையில இருந்து நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிற மொத்த ஹிஸ்டரிய நான் உங்களுக்கு காமிக்கவா அப்படின்னு சொல்லி ஃபிங்கர் டிப்ல வச்சுட்டு பேசிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் தெரியும் அண்ணாமலை கிட்ட பேசி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு IPS அதிகாரியா இருந்திருக்காரு அதனால சொல்றியா, அதெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட பேசும்போது ஒரு ஒரு நம்பர், ஒரு நியூமரிக்ஸ் கூட என்ன பண்ணுவாரு, அவ்வளவு அழகா ஞாபகம் வச்சிருப்பாரு. அவர்கிட்ட எதையாவது ஒரு விஷயத்த மாத்தி பேச முடியுமா? பேசினாலும் மாட்டிக்காம இருக்க முடியுமா? ஷார்ட் ஷார்ட்டா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் ஃபர்ஸ்ட், கரெக்டா? அவர் இத்தனை வருஷம் சர்வீஸ் இருந்திருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இதன் மூலமாவே மடக்கி மடக்கி பல விஷயங்களை மாட்டி தானாவே விட்டுருவாரு. அவங்களே வந்து மாட்டிக்குவாங்க. இதெல்லாம் தேவையா? சரி ஓகே, அந்த வழக்கு ஒண்ணு தொடரப்பட்டுச்சு இல்லையா, திரும்பவும் அதை வந்து நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ ஆஜராகும்படி நீதிமன்றம் கூப்பிடுறாங்க. சைதாப்பேட் கோர்ட்டுக்கு வராங்க. அண்ணாமலை எல்லா ஹியரிங்க்கும் வந்துடுறாரு. பட் அவங்களுடைய எதிர்த்தரப்பு tr balu தரப்புல இருந்து வர்றதே கிடையாது, யாருமே வர்றது கிடையாது. ஃபைனலி நான் குறுக்கு விசாரணை பண்ணணும், நான் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கேட்கிற ஒரு பெர்மிஷன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவ் பண்ணப்படுது. அண்ணாமலை அவர்கள் இப்ப பண்ணல, ஆனா அவர் பண்ண போற குறுக்கு விசாரணை அப்படிங்கிறது என்னைக்குன்னு கேட்டீங்கன்னா நவம்பர் 11ஆம் தேதி. ஸோ நவம்பர் 11ஆம் தேதி tr balu அவர்களை கூண்டு மேல நிக்க வச்சு நேருக்கு நேர் அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறது தெரிக்க விட போறாங்க. இதுல எல்லாருக்கும் பல சந்தேகம். அண்ணாமலை வந்து ஓகே, பட் இருந்தாலும் அவர் வந்து இப்போதைக்கு ஒரு பொறுப்புல இல்லை அப்படின்னாலும் அவர் வந்து மாஸ் தான். ஆனா tr balu அவர்கள் கூட ஒரு பெரிய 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 கூட்டம், பலமான கூட்டம் இருக்கு. வழக்கறிஞர்கள், எவ்வளவு காஸ்ட்லியான வழக்கறிஞர்கள், பெரிய பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் விடாம எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி அப்படியே கும்பல் கும்பலா இறக்குவாங்களே, அவருக்கு பின்னாடி அவ்வளவு பேர் இருப்பாங்களே, அவ்வளவு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்களே, அவங்க எல்லாரையும் இவர் எப்படி டேக்கிள் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அங்க இருக்கு. திமுகவினுடைய பொருளாளர் tr balu, அவருக்கு பின்னாடி இவ்வளவு பேர் இருக்கும்போது அண்ணாமலையால அங்க போயிட்டு என்ன செய்ய முடியும்? அவர் என்ன பேசினாலும் மாத்தி மாத்தி எப்படியெல்லாம் ட்விஸ்ட் அடிச்சு பேசணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவா தெரியும். அவங்க எப்படியாவது ஏதாவது பேசி குழப்பி கன்ஃபியூஸ் பண்ணி கடைசியில ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி ஆக்கி விட்டுருவாங்க. அண்ணாமலைக்கு எதிராக கூட திருப்பி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அண்ணாமலையனுடைய ஆதரவாளர்களும் சாமானிய மக்கள் அண்ணாமலையை நம்புறவர்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் ஒரு ட்ரஸ்ட் கண்டிப்பா இருக்கு. சோ இவர் எதுவுமே தெரியாம அக்கலா புக்கலாம்லாம் இவர் வந்து இறங்க மாட்டாரு. இவர் எல்லா விஷயத்தையும் எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் ஃபிங்கர் டிப்ல வச்சுக்கிட்டு தான் அங்க களத்துல இறங்கி நான் கண்டிப்பா கேள்வி கேட்பேன், நேருக்கு நேர் எல்லாத்தையும் போட்டு உடைக்க போறேன் அப்படிங்கிற தைரியத்துல அவர் இறங்குறாரு களத்துலனா சும்மா எல்லாம் கிடையாது. கன்ஃபார்மா அவர் எல்லாத்தையுமே ப்ரீ பிளான்டா நினைச்சுக்கிட்டு தான் வரப்போறாரு, இல்ல யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பலம் அதிகமா இந்த சைடு இருக்கும்போது அண்ணாமலை கொஞ்சம் திணறுவாருதான் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல இன்னொரு பக்கம் ஒரு வேற மாதிரி ஒரு டாக் என்ன அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு ஆல்ரெடி பல கேசஸ் அப்படிங்கிறது திமுக சைட்ல இருந்து வர ஆரம்பிச்சிருக்கு, நிறைய வந்துட்டும் இருந்தது. எப்பவுமே ஒரு டாக்கும் இருக்கு, திமுகவினுடைய வழக்கறிஞர்கள் அப்படின்னா ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான ஆட்கள், அவங்க முன்னாடி நம்மளால பேசியெல்லாம் ஜெயிக்கவே முடியாது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த அதிமுகவுல உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்திருக்கு, இந்த பேர்லாம் எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி CV Shanmugam அவர்கள் அதிமுக சார்பில் வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தாரு. இந்த இஷ்யூ எங்க ஆச்சு, என்ன ஆச்சு, எப்படி போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா 10 லட்ச ரூபா அபராதம் இவரு கொடுக்குற மாதிரி தான் வந்தது. அதுக்கே பெரிய பெரிய லீடிங்கான வக்கீல் எல்லாமே அதிமுக கையிலயும் இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல தோர்த்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்வியஸா CV Shanmugam அவர்கள் தான். 10 லட்ச ரூபாய் அபராதம் அவர் கட்டினாரு. பொன்முடி அவர்களுடைய வழக்கு என்ன ஆகுது, இதே மாதிரி நிலுவையில தான் இருக்கு. இன்னைக்கும் அதற்கான ஒரு இவர் இப்படி பண்ணாரு, இதற்கான ஒரு தீர்ப்பு வேணும் அப்படின்னா அது இல்ல. என்ன அங்க நடக்குது, உங்களுக்கு பதவி இருக்காது, பதவி இருக்கிற வரைக்கும், இந்த கேஸ் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பதவி இருக்காது. சரி ஓகே, அப்ப ஜெயிலையாவது அடைக்காம இருக்கீங்களே அதுவே எங்களுக்கு சந்தோஷம் பாரு. அவங்க கோழி கும்பிடு போட்டுட்டு அவங்க எக்ஸ் மினிஸ்டரா இருந்தாலும் எக்ஸ் எம்எல்ஏவா இருந்தாலும் எக்ஸ் என்னவா இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய வேலைகளை திமுகவுல பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. எங்கேயும் அவங்க குறைஞ்சு போகவே இல்லை. சோ இதே மாதிரி பொன்முடி மட்டும் தானான்னு கேட்டீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுடைய டாஸ்மாக் ஊழலும் இதே மாதிரி சினாரியோ தான், கரெக்டா? சோ அவரு ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து இவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் நடக்கும் போதும் இது வந்து லீடிங்ல இருக்கு, இந்த வழக்கு போய்கிட்டே தான் இருக்கு, தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு, நீங்க ஜெயிலுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு இந்த அமைச்சர் பதவி அப்படிங்கறத நீங்க வந்து இது பண்ணணும், ராஜினாமா பண்ணிடணும். இல்ல உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணும் அப்படின்னா நீங்க ஜெயிலுக்கு போகணும், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுறாங்க. இந்த மாதிரி திமுக இவங்களுக்கு நீதிமன்றம் அப்படின்னா மோஸ்ட்லி ஃபேவரிசம் அப்படிங்கிறது இவங்களுக்கு தானே வருது. அதிமுக பக்கம் நெகட்டிவ் போகிற நேரத்துல இவருக்கெல்லாம் வந்து எங்க இருந்துப்பா அண்ணாமலையெல்லாம் கண்டிப்பா ஏதாவது பண்ணிடுவாங்க, லைக் அவரை வந்து டேமேஜ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா அது வந்து ஒரு டைமுங்க, இதெல்லாம் இப்பெல்லாம் நடக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் செம்ம கெத்தா பேசிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவினுடைய வழக்கறிஞர்கள் அணி யாருடைய தலைமையில இருக்கு, வில்சன் அவர்களுடைய தலைமையில இருக்கு. வில்சன் அவர்கள் பெரிய அளவில் ரொம்ப சூப்பர் அப்படின்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் ஓகே, முன்னாடி இருந்தவங்களை விட கம்பேர் பண்ணும்போது இப்ப கொஞ்சம் அவங்களை விட கம்மியா தான் இவருடைய வேலைகள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு கரூர் இஷ்யூ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க இங்க நாங்க வந்து ஒரு நபர் ஆணையம் வந்து அமைச்சு அதுக்கான ஒரு செக்கிங் எல்லாம் போயிட்டு இருக்கு, விசாரணைகள் போகுது அப்படின்னாங்க. திடுதிப்புன்னு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அங்க நடக்குதுங்க, சூப்பரா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணாங்க. ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு பக்கம் நடக்குது. ஒரு பக்கம் சம்பந்தப்பட்ட ஆளே விசாரணை இன்னும் தொடங்கவே இல்லை, அதுக்குள்ள சிபிஐயான்னு கேக்குறாங்க. அப்போ கொடுத்த 5-6 நாள் ஆகுது, நீங்க என்னங்க விசாரணையை தொடங்கவே இல்லைன்றீங்கன்னா, அந்த தொடங்கல இல்ல, இப்பதானே ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு, நாங்க அதை சொன்னோம் அப்படிங்கிறாங்க. சோ மாத்தி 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 உனக்கு பிடிச்சா அப்படி இவனுக்கு பிடிச்சா அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி ட்விஸ்ட் அடிச்சு ட்விஸ்ட் அடிச்சு எல்லாரையுமே கன்ஃபியூஸ் பண்ற இந்த சுச்சுவேஷன்ல கரூர் இஷ்யூ ஓரளவுக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய ஃபேவரிசமான ஒரு விஷயமா தான் வந்திருக்கு. நீதிபதிகள் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை சூப்பரா கொடுத்திருக்காங்க. சோ இதுல எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னா, வில்சன் அவர்களுடைய தலைமையில் இருக்கிற காரணத்தினால பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது திமுகவுக்கு இல்லாம லைட்டா பார்த்துப்பாரு. ஆனா யாருக்கு என்ன கிடைக்கணுமோ, என்னென்ன மாதிரியான இதுதான் நீதி, இதுதான் இப்படிதான் இருக்கணும் தீர்ப்பு அப்படின்னா அது அவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. சோ அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பா நேருக்கு நேர் மோதி அவர் என்னெல்லாம் வாதம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அவர் தரப்ப சிறப்பா செய்வாரு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கும்பிடோடு கும்பிடு போட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இவர் மட்டும் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அண்ணாமலை வந்து இதெல்லாம் பேசி நான் தாங்க சிறப்பு அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா, இந்த மான நஷ்ட வழக்கு போட்டு TR Balu அவர்கள் திரும்பவும் சிறைக்கு போறதுக்கு வாய்ப்பு அதிகம் ஊழல் மூலமா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் கூடுதலா இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கறத பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.